இந்த மே பதினெட்டாம் ஆண்டு எங்களுடைய தேசிய இனம் எங்களுடைய தமிழ் இனம் அழிக்கப்பட்டது அதை நாங்கள் ஒரு துக்கமர துக்ககரமான நாளாக கொண்டாடுகிறோம் நீங்கள் அதை ஒரு உங்களுடைய வெற்றி நாளாக நீங்கள் உங்களுடைய போர் வீரர்களையும் நாங்கள் மதிக்கிறோம் உங்களுடைய போராட்டத்தை மதிக்கிறோம் எங்களுடைய தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கூட உங்களுடைய போர் வீரர் ஒருவரை கூட உடுப்பை கலட்டியோ அல்லது சரணடைந்த ஒரு போர் வீரரை துவக்கா சுட்டோ இந்த வரலாறுகளும் இல்லை அவற்றை நான் சொல்லிக்கொண்டு மிக முக்கியமான விடயத்துக்கு வருகிறேன் என்னவென்றால் ஜாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை என்பதை தீர்மானிப்பதற்கு நான்கு வைத்தியர்கள் கடந்த நாட்களிலே இந்த மே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே வேலை செய்த வைத்தியர்களே மிக முக்கியமானவர் தங்கமுத்து சத்தியமுத்தி அவர்கள் ஒரு அந்த நேரங்களிலே இவர் ஒரு இன்டர்நேஷனல் அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கின்ற சமாதான தொடர்பான ஊடகங்களுக்கு இவர் சொல்லியிருப்பார் ஒரு நாளைக்கு இருநூற்றி இருபத்தி அஞ்சு இருநூற்றி ஐம்பது அஞ்சு ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சு மக்கள் அந்த புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மறுபடியும் பூசாவுக்கு அழைக்கப்பட்டு பூசாவிலே அவர் அங்கே மிகவும் தரமாக கவனிக்கப்பட்டு அதன் பிறகு ஐடிஎன் அல்லது ஐடிஎன் தொலைக்காட்சியிலே அவர் சொல்லியிருப்பார் அங்கே எந்த கொலையும் நடக்கவில்லை அங்கே யாருமே சாகவில்லை மக்கள் இறக்கவே இல்லை எங்களுடைய தமிழ் இனத்தின் ஒரு மிகப்பெரிய கோடாளி என்பது இந்த வைத்தியர் சங்கமுத்து சத்தியமூர்த்தி அவருடைய அந்த கொலைகளை செய்த அந்த அரசாங்கம் உங்களுக்கு மக்களை கொலை செய்து எங்களை உடுப்பில்லாமல் எங்களுடைய பெண்களை உடுப்பில்லாமல் ஒரு இனப்படுகொலை நடந்த வரலாறு எங்களுடைய உடல்கள் உயிரோடு அப்படியே பில்டோசர் போட்டு மூடப்பட்ட வரலாறுகள் வீடியோக்கள் தெளிவாக வந்திருக்கிறது அந்த இனப்படுகொலைக்கு அரசாங்கத்திற்கு சார்பாக நின்றவர் இந்த தங்கமுத்து சத்தியமூர்த்தி இவர் தொடர்பாக இன்றைய காலை தினம் நான் ஒரு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய கேள்வி மூலமான விடைக்கு இவரிடம் நாங்கள் இவரை நீங்கள் அதாவது கடந்த ராஜபக்சனுடைய அரசாங்க காலத்திலே இவர் ஒரு போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லாத ஒரு கன்சல்டன் அல்லாத ஒரு ஆக்டிங் கன்சல்டன் ஒருவரை கபினட் அரசாங்கம் இப்போது நீங்கள் ஊழல் என்று சொல்லுகின்ற அதே மஹிந்த ராஜபக்சனுடைய அரசாங்கம் இவரை ஒரு கபினட் அமைச்சராக இருந்து கபினட்டிலே இவருக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரொவிஷன் எடுத்து ஜாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற அந்த எங்களுடைய இனப்படுகொலையை காட்டி கொடுத்ததற்காக ஜாழ்ப்பாணத்தில் இருக்கிற வடக்கு மாகாணத்தின் போதனா வைத்தியசாலைக்கு சாகும் வரைக்கும் ஒரு போதனா வைத்தியசாலை பணிப்பாளராக நியமித்திருக்கிறது அதன் பின்னர் இவருக்கு தேசத்திற்கு மகுடம் என்றெல்லாம்

தாய் மிரந்ததற்காக நீதி கேட்க போனதுக்காக பத்தொன்பது நாட்கள் சிறை சென்றவன் நான் அதனால் தான் மக்கள் விரும்பி நீ இங்கே நின்று கேள்வி கேட்டால் உன்னை அரசாங்கம் கொள்ளுகிறது என்றால் நீ மறுபடியும் பாராளுமன்றத்துக்கு பாராளுமன்றத்துக்கு போ என்று சொல்லி பாராளுமன்றத்துக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறது ஆனால் இங்கேயும் வந்து இந்த கேள்வியை கேட்கின்ற போது சுகாதார அமைச்சர் சொல்லுகிறார் அது அதாவது போர்ட் சர்டிஃபிகேஷன் அவரிடம் இல்லை அதை சொல்வதற்கு கூட சுகாதார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் சொல்லுகிறார் போர்ட் சர்டிஃபிகேஷன் இல்லை என்பதை தாங்கள் சொல்ல மாட்டோம் என்று

இந்த ஜிஎம்ஓ பெரிய ஒரு அடிவருடி தெளிவாக சொல்லுகிறேன் குருபரன் அவர்களுக்கு அடிவருடி அந்த அரு அடிவருடி அன்றே தினம் அந்த முஸ்லீம் அம்மாவை பார்க்காததால் சண்டை பிடித்து இரவு பதினொரு மணிக்கு பிரைவேட் ஆம்புலன்ஸிலே கொண்டு போய் நொதோன் மெடிக்கல் ஏற்காடுல காட்டியிருக்கிறார்கள் அந்த நோயாளியினுடைய மகன் போய் தெல்லிப்படை போலீஸிலே முறைப்பாடுகளை செய்த போது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை அதன் பிறகு அவர் டிஐஜி சந்தித்து அதுக்கு பிறகு போலீஸ் ஆணைக்குழுக்கு வந்து சிஐடிக்கு கூட கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது ஆனால் திட்டமிட்ட ரீதியில் ரீதியிலே அந்த ஜிஎம்ஓ என்ற அடிவருடையாக மாறணும் அல்லது அந்த அந்த வடக்கு மாணத்தில் இருக்கிற நோதோம் பிரவின்ஸ் ஜிஎம்ஓயோ எங்களுடைய சுகாதார அமைச்சரோ யாருமே அதை கட்டுப்படுத்துவதாக இல்லை இவர்களை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் அங்கே கை வைத்தால் அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுவார்கள் என்ற பயம் இருக்கிறது இந்த ஊழலை ஒழிப்போம் என்று வந்த நீங்கள் இதுவரை காலமே தனி ஒருத்தனாக நான் போராடுகிறேன் ஆனால் நீங்கள் இதுவரையும் இன்றைய பார்த்தால் இன்றைய தினம் எனக்கு ஒரு தகவல் வந்திருக்கிறது அம்பாறை வைத்தியசாலை மறுபடியும் அது ஒரு முஸ்லீம் வைத்தியசாலை அம்பாறை வைத்தியசாலையிலே வைத்திய

இவர்களுக்கு எனக்கு எதிராக இன்னுமே தீர்மானிக்கப்படவில்லை நான் குறை குறையானவன் அல்லது குற்றஞ்சாட்டவன் என்று இந்த அடிப்படையான விடயங்களை இன்றை பார்த்தால் அம்சி அம்சியினுடைய கொலைக்கான காரணங்களை உங்களுடைய கட்சி சார்ந்தவர் என்பதால் மறைக்கிறீர்கள் வடக்கு மாகாணத்திலே இந்த அனுரகுமார சாநாயகருடைய அந்த ரணவிரிவனுடைய பிரச்சனையை நான் திருப்பவும் நான் சிங்களத்தில் சொல்லுகிறேன் ஏ ரணவிரிவு அப்பி அப்பி கொந்தட்டு கருக்காரணம் அப்பே ஜனாதிபதித்துமா கிவ்வா ரணவிரிவோ මැරුවේ අපේ රට ඉන්න අපේ ජනතාව කියන කතාව දැ මේ කෝමද මේගොල්ල පාවිච්චි කලලා ආයියේ දැන් අපේ ජනයතුමට මේ මට ගනවා. එතකොට එතුමාගේ හිදේ තියෙන්නේ අපි ඒ ඉවරයි ඉවරවෙච්චේ කක්කාපෝ කතාරට ඕන නෑ අපි මේ නිස්සර ඉහ ටේරම කියලකට ඒක අපි පාවිච්චකරව පොල් ටික්කට ට අතර මට කියන තියෙන්නේෙ මට ඒ මේ කිවවාේ ේ ොනරට අමචර වසුල් රාජන්ට ොලුවටෙන් පසුල් රා මට ල් සුල් රා .

போன்றவர்கள் சுயேந்தன் போன்றவர் தொடர்பான முறைப்பாடுகள் வரும்போது தயவு செய்து நடவடிக்கை எடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்